இஸ்லாம் பேசிய மரண சூழல்கள்ல மிக பிரதானமான ஒன்று ரெண்டு சூழல்களை நம்ம என்ன செய்வோம் இப்ப பார்க்க போறோம். அதுல முதலாவது ஒரு அம்சம் என்னன்னா மௌத்துல் ஃபுஜா அல்லது மௌத்துல் ஃபஜா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது திடீர் மரணம். இந்த திடீர் மரணம் இருக்குது. ஒரு மனிதனுக்கு எந்த இதுவும் இல்லை, பேசிக்கொண்டிருந்தார் மரணிச்சார், பேசிக்கொண்டிருந்தார் மரணிச்சார்னா அவருக்கு மரணம் வருவது அவருக்கு தெரியல, சூழல்ல இருக்கிறவங்களுக்கு தெரியல, வசியத்து பண்றதுக்கான சந்தர்ப்பம் இல்லை, குழந்தைகளுக்கு நாலு விஷயம் அட்வைஸ் பண்றதுக்கான சந்தர்ப்பம் இல்லை. அந்த சந்தர்ப்பம் வந்து வரக்கூடிய நிறைய மரணங்களை நாங்கள் பார்க்கிறோம். எல்லாம் சொல்லிட்டு பார்த்துட்டு பேசிட்டு என்ன செஞ்சாரு, மரணிச்சாரு. அப்படி எந்த சந்தர்ப்பம் இல்லாம பார்த்துக்கிட்டு இருக்கிற டைம்ல என்னது மரணிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இதை வந்து ஆரம்ப கால சலஃப் அறிஞர்கள் நிறைய வெறுத்தார்கள். இந்த சூழ்நிலையை இந்த சூழ்நிலையை வெறுத்தார்கள். என்ன காரணம் என்று சொன்னால், அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சூரா ஆராஃப் தொண்ணூத்தஞ்சாவது வசனத்துல சொல்லி காட்டுறான், ஃபஅகத்னாஹும் பக்ததன் வஹும் லா யஷ்உரூன். குர்ஆன்ல பக்தா என்று ஒரு சொல் வரும், பா கைன் தா என்று ஒரு சொல், பக்தா என்று. அப்படின்னா திடீரென அவர்களை அவர்கள் உணராத வண்ணம் நாம் பிடித்துக் கொண்டோம், திடீரென அவர்களை நாம் அவர்கள் உணராத வண்ணம் பிடித்துக் கொண்டோம் என்று அல்லாஹ் தாலா சொல்றான். மறுமை நாள் திடீரென அவர்களுக்கு வரும் என்று அல்லாஹ் தாலா சொல்றான். யாரு? மறுக்கக்கூடியவர்களுக்கு. அப்போ இந்த மாதிரி வரக்கூடிய இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், திடீரென அவர்களுக்கு என்ன செய்யும், வரும், உணராத வண்ணம் வரும் என்றான். இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அவர்கள் மெய் மறந்து மறந்து போயிருக்கக்கூடிய டைம்ல திடீர்னு வருவதை அல்லாஹ் தாலா தண்டனை மாதிரி தான் குர்ஆன்ல என்ன செய்யறான், சொல்லி காட்டுகிறான். இந்த அடிப்படையில அதாவது நம்ம ஹதீதுகள்ல சில தஐஃபான ஹதீதுகளையும் அதே போல சில அதாவது சஹியான அசர்களையும் நம்ம பார்க்கிறோம். ஒரு சில ஹதீதுகளை முரண்பாடு, நான் எல்லாத்தையும் இந்த இடத்துல என்ன செய்யறேன், சுருக்கமா சொல்றேன். ஒரு செய்தி பாருங்க, சுனன் அபூதாவுதுல மூவாயிரத்தி நூத்தி பத்தாவது இலக்கத்துல வரக்கூடிய செய்தி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு தோழர் சொன்னதாக வருகிறது, சில இடத்துல சஹாபியோட பேரும் வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னதாக, மௌத்துல் ஃபஜ்அதி அஹ்தத்து அஸஃபின், திடீர் மரணம் கோபத்துக்குரியது அப்படி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எப்படி திடீர் மரணம் கோபத்துக்குரியது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற ஒரு செய்தி இருக்கு. அப்படின்னா இறைவனுடைய கோபத்துக்கான அடையாளம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார் என்று செய்தி வருது. இந்த ஹதீஸ் தஈஃபா சஹீஹான்னு கருத்து முரண்பாடு உள்ள ஒரு ஹதீஸ்கள்ல உண்டு. பல அறிஞர்கள் இதை வந்து மௌகூஃப்ன்றாங்க. அதாவது அந்த சஹாபியுடைய, நான் சொன்னேன் ஆரம்ப கால அறிஞர்கள் வெறுத்தாங்கன்னு சொல்லி, அந்த சஹாபியுடைய அந்த வெறுப்பை காட்டக்கூடிய அவருடைய தண்ட நிலைப்பாட்டை சொல்லக்கூடிய செய்தி என்று பல அறிஞர்களும், சில அறிஞர்கள் இதை என்ன அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியும் என்ன செய்றாங்க சொல்கிறார்கள். அல்லாஹு அலம், இந்த செய்தி அந்த சஹாபியுடைய சொந்த கூற்றாக என்ன இருக்கிறதற்கான வாய்ப்பு தான் என்ன அதிகம். ஆனால் அவங்க வெறுத்திக்கிறாங்கன்றது என்ன செய்தி இதுல நம்ம புரிகிறோம். அதாவது அந்த திடீர் மரணம் என்றது அஹ்தத்து அசஃப், அது வந்து ஒரு திடீர் கோப மரணமாக அதை என்ன செய்யும் இருக்கும். அப்படி.